அண்ணே வைத்தி குழு எங்கண்ணே உள்ள வந்தாச்சா? வைத்தி குழு, வைத்தி குழு, இந்த மாட்டை பிடிக்கக்கூடிய திருப்பத்தூர் வைத்தி குழு உடனடியாக உள்ளே வர கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாட்டை பிடிக்கக்கூடிய திருப்பத்தூர் வைத்தி குழு உடனடியாக களம் இறங்க கேட்டுக்கொள்கிறோம். மாட்டுக்காரர் வரைக்கும் மாடு வடத்துல கட்டியாச்சு. அண்ணே குழு அப்புறம் அனுமதிக்கப்பட மாட்டாது. காலதாமதப்படுத்தாதீங்க, காலதாமதப்படுத்தாதீங்க. உடனடியாக இல்லைன்னா அடுத்த டீம் இப்ப இறக்கிடுவாங்க, அடுத்த டீம் இறக்கிடுவாங்க. திருப்பத்தூர் வைத்தி குழு என்ன முதல்ல அலௌன்ஸ் பண்ணியாச்சுனே. வாங்கண்ணே, மாட்டுக்காரவங்க வடத்துல கட்டிட்டாங்க மாட்டை. வர்றா வர்றா அந்த வர்றா வைத்தி குழுவினர் எல்லாம் கை தட்டுங்க ஜோரா உள்ள வந்துகிட்டு இருக்காங்க. வர்றா வர்றா அந்த டாடா ஏசி கிட்ட வந்துட்டு இருக்காங்க. என்னண்ணே கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே, ஒத்துழைப்பு கொடுங்க. மாட்டை அடக்கக்கூடிய திருப்பத்தூர் வைத்தி குழுவினர் கொஞ்சம் ஒத்துழைப்பு தர கேட்டுக்கொள்கிறோம். நமது சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடியை சார்ந்த ராக்காச்சி அம்மனுடைய காலை. அங்கே கொள்ளாங்க. பெப்சி ராஜா பால் கடை கல்யாணி மரபில் 6 மாடுகளுக்கு 101 ரூபா 101 ரூபா கொடுத்துருக்காங்க. எல்லா மாட்டுக்கும் 600 ரூபா பிரிச்சு பிரிச்சு கொடுக்கணும்னே, நீ வாட்டுக்கு ஒரே மாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ணே வான வேற குழு குழுன்னு இருக்கு. கொஞ்சம் நான் தான் சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன். நான் என்ன பண்றது? நான் வேணா பேண்ட் சட்டை வேணா போட்டு நான் வந்து குத்தியாப்பேன். ஆனா குழு வந்து குறிப்பிட்ட டயத்துக்கு வரலன்னா அடுத்த குழுவை இறக்கிடுவோம். ஆமா, நீங்க போட்டியில கலந்து கொள்ளப்பட மாட்டாரு. அடுத்த குழுவை இப்ப கூப்பிட போறாங்க. என்னடா இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டே இருக்க, கேக்குதா இல்லையா? வைத்தி குழு, திருப்பத்தூர் வைத்தி குழு மாடு கட்டி 10 நிமிஷம் ஆச்சு. நானும் அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன். நான் என்னன்னே பண்றது? உங்களால தான் நானும் கத்திக்கிட்டு தான் இருக்கேன். வள்ளி செத்த இருக்கணே, இதெல்லாம் அறிவிப்ப முடியும். மாடு விடட்டு மாட்டேன், செத்த இருக்கணே, அப்புறம் சொல்றேன் எல்லாத்தையும் வாங்கி வைங்கண்ணே. ஆனா வல்லைன்னா வேற குழு விடப்படும், வல்லைன்னா வேற ஆளு. நீங்க கமிட்டி தான் முடிவு பண்ணணும். கை தட்டுங்க, கை தட்டுங்க, இறங்கியாச்சு. ஆமா, அடுத்த மாடு அறிவிப்பான், அறிவிப்பா, மாடு விடட்டும், அறிவிச்சிடும். எல்லாம் ஜோரா கை தட்டுங்க. ஆ ஆ ஆ ஆ எங்க கை தட்டுங்க. 9 பேர் களம் இறங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். திருப்பத்தூர் வைத்தி குழுவினர். ஆமா, 25 நிமிஷம் அந்த மாட்டுக்கு. மணி வந்து எத்தனை பார்த்துட்டு இருக்கேன்.
ஹலோ, மணி கரெக்டா 1, மணி கரெக்டா 1, 1 தானே? என்ன 1 மணி ஆச்சா? ரைட்டு, கரெக்டா 1 மணி பாத்துக்கிறங்க. மாடை விட்டுருவோமா? மாடு விட்டுருங்க அண்ணா, மாடு அவுத்து விடுங்க, மாடு அவுத்து விடுங்க. வயிற்று குழி ரெடியா இருக்கா? மாடு அவுத்தாச்சு. நீங்க கை மாடு அவுத்தாச்சு. சரிங்க, 1 மணி. ஆமா, 1:25க்கு நீங்க வெளியில ஏறிடணும். 1:25க்கு வெளியில ஏறிடணும். 1:25க்கு. ஆஹா, அற்புதமான காளை. நின்று விளையாடுகின்ற வெண்கல காளை. ஆமா ஆமா, சிவகங்கை மாவட்டம். ஆமா, சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி. சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடியை சார்ந்த ராக்காச்சி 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 அம்மன் காளை, பாண்டி கோயில் காளை. அற்புதமான காளை. என்ன இதுல வந்து எல்லாரும் என்ன தள்ளிடுவீங்க? என்ன இவ்வளவு பேரை மேடையில ஏத்துனீங்கன்னா முதல்ல சரக்கு போட்டு கம்பு. இனிமே ஆளை ஏத்தாதே மேல சொல்லிட்டு கம்பு முதல்ல இடையில உடஞ்சி ஒண்ணு படக்கு படக்குனுச்சு. சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி ராக்காச்சி அம்மன் பாண்டிகாலை அடக்குபவர்கள் திருப்பத்தூர் வைத்தி குழுவினர். 9 பேர் அடக்கி கொண்டிருக்கிறார்கள். 2, 4, 5, 6, 7 பேர் தான் இருக்காங்க. அண்ணே 7 பேர் தானா? அண்ணே 5 பேர் 8 பேர் இங்கே நிற்கிறீங்களா? சரி, கொஞ்சம் தண்ணி 2 மூட்டை கொண்டாந்து வைங்க. விழா கமிட்டியா இருக்கு. ரைட்டு, கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாட்டை அடக்கினால் காணாச்சேனா குமார் சாத்தன் பிரதர்ஸ் இவர்கள் சார்பாகவும் கல்யாணி மரவில் 100 ரூபாயும், ஆனந்தன் பூக்கடை 100 ரூபாயும், பரணி டிபன் சென்டர் 500 ரூபாய். எங்க இருக்கு ஐயா இருக்குங்க? எழுதுங்க, ஒரு நோட்டு வாங்கி வச்சுக்கோங்க. காணாச்சேனா சாத்தையா கல்லியம்மள வள்ளியம்மை குடும்பத்தார்கள் எவ்வளவு? 5001 ரூபாய். இந்த மாட்டை அடக்கினால் ஆமா, பரணி டிபன் சென்டர் 500 ரூபாய், காணாச்சேனா குமார் சாத்தையா பிரதர்ஸ் 5001 ரூபாய். அப்படிதானே? போடுங்க போடுங்க. இந்த கரெக்டா வாங்கி எழுதுங்கண்ணே. ஒரு 601 ரூபா வந்திருக்கு. 6 மாட்டுக்கு கொடுக்க சொல்லி நீங்க வாட்டுக்கு ஒரே மாட்டுக்கு கொடுத்துறாதீங்க. பெப்சி ராஜா பால் கடை, கல்யாணி மரபு. இந்த மாடு வந்து இறக்குனது 1 மணி கரெக்டா. ஆமா, டைம் ஓடிக்கிட்டே இருக்கு. மாட்டை பிடிங்க. மாட்டை அடக்குவதற்கு 25 நிமிடங்கள். அண்ணே அடுத்த மாடு பேரை சொன்னீங்கன்னா அறிவிச்சிருவேன், தயார் பண்ணிக்கலாம். கமிட்டிக்காரவங்க அடுத்த மாடு புடிக்காரவங்க யாருன்னு சொல்லுங்க. அடுத்து மூணாவது மாடு புடிக்காரவங்க மாட்டுக்காரவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருவேன், அவங்க ரெடியா வச்சுக்குவாங்க.
அற்புதமான விளையாட்டு. மாபெரும் வடமாடு சிறப்பாக வடத்தில் நின்று விளையாடி கொண்டிருக்கிற காளை சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி நகரத்தை சார்ந்த ராக்காச்சி அம்மன் பாண்டியவருடைய காளை. அடக்குபவர்கள் திருப்பத்தூர் வைத்தி குழுவினர். இதற்கு கானாச்சேனா குமார் சாத்தையா பிரதர்ஸ் 5001 ரூபாய் வள்ளியம்மை குடும்பத்தினுடைய சார்பாக. கல்யாணி மரமில் 100 ரூபாய், ஆனந்தன் பூக்கடை 100 ரூபாய், பரணி டிபன் சென்டர் 500 ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. பரணி டிபன் சென்டர் 500 ரூபாய் கொண்டு வாங்க, கொடுங்க. யாரு அறிவிச்சது? யாருன்னு கொண்டு வாங்க பணத்தை. பரணி டிபன் சென்டர் அதை இங்க கொடுங்க. ஒரு சாவி ஒண்ணு கீழே கிடந்திருக்கு, வண்டி சாவி தொலைஞ்சவங்க வந்து வாங்கிக்கோங்க. பார்த்து அற்புதமான காளை. நின்று விளையாடுகின்ற காளையை அடக்குவதற்காக வென்று விளையாடுகின்ற காளையர்கள் 9 பேர் திருப்பத்தூர் வைத்தி குழுவினர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அற்புதமான காளை, வெள்ள காளை, துமுல்ல கைய போடுங்க. சாவி அங்கே கொடுங்க. ஆமா, ஆஹா, அற்புதமான காளை திருப்பத்தூர் வைத்தி குழுவினர் அடக்கிக் கொண்டிருக்கிறார்கள். பார்வையாளர்கள் தயவு செய்து இந்த டைமண்ட் வலையில கையை வச்சு தள்ள வேணாம். ஊர்க்காரவங்க, கமிட்டியாளர்கள், அம்பலகாரர்கள், ஊரார்கள், இளைஞர்கள் அறிவிக்கிறார்கள். அற்புதமான கீரணிப்பட்டியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நின்று விளையாடுகின்ற காளைகள், நின்று விளையாடுகின்ற காளைகளை வென்று விளையாடக்கூடிய கட்டிடங்காளையர்கள் அடக்கிக் கொண்டிருக்கிறார்கள். பிடிச்சாரு பாருங்க. நாட்டாம்பட்டி கணேசன் அவர்கள் 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார். இந்த காளையை அடக்குனா ஒரு 5000 ஒண்ணு, ஒரு 100 ஒண்ணு, இன்னொரு 100 ஒண்ணு, ஒரு 500 ஒண்ணு, ஒரு 100 ஒண்ணு. பார்த்து சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் ராக்காச்சி அம்மனுடைய காலை. ராக்காச்சி அம்மன் பாண்டி. எனக்கு கொஞ்சம் தள்ளிடாதீங்க, என்ன நீங்க கிட்ட. ஆமா, இதற்கு துண்டுகள் வழங்குபவர்கள் யார் என்றால் கானா சாவனா குமார் சாத்தன் பிரதர்ஸ் 5001 ரூபாயும், மாடுகளுக்கு துண்டு பரணி டிபன் சென்டரா? ஆமா, சொக்கன் குடும்பத்தார்கள் பரணி டிபன் சென்டர் மாடுகளுக்கு துண்டு வேஷ்டிகள் வழங்குகிறார்கள். அதே போல நானா சேனா சிவா சிலம்பு பிரதர்ஸ் சேனா மூனா லட்சுமணன் வள்ளி பீக்கலைக்காடு இவர்கள் 1500. ஆஹா, அண்ணே, இந்த மாடு விட்டு 6 நிமிஷம் ஆயிடுச்சு. அது தெரியுமா? இந்த மாடு விட்டு 6 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் 19 நிமிஷம் தான் இருக்கு. நல்லா டயத்தை பார்த்துக்கு. இன்னும் 19 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. இந்த மாடு விட்டு 6 நிமிஷம் ஆயிடுச்சு. 19 நிமிஷத்துல மாடை பிடிக்கணும். ஆமா, பிடிச்சா உங்களுக்கு 5000 ஒண்ணு, 500 ஒண்ணு, 100 ஒண்ணு, 100 ஒண்ணு, 100 ஒண்ணு, 100 ஒண்ணு, 100 ஒண்ணு, அப்படித்தான். ஆமா, இது தனித்தனியா பிரிச்சு சொல்லிருக்கு. எங்க இன்னும் ஒரு வாட்டி ஜோரா கை தட்டினா தான் அவங்களுக்கு ஆர்வம் வரும் பிடிக்காதவங்களுக்கு. எங்க எல்லாரும் கூட்டத்தில் இன்னொரு வாட்டி கை தட்டுங்க, சத்தம் கேட்கலையே. ஆமா, அற்புதமான முறையில பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வடத்தை இழுத்து விளையாடி கொண்டிருக்கிற, வாங்கி விளையாடி கொண்டிருக்கிற அற்புதமான வெள்ளக்காரர். சிவகங்கையா அல்லது சிவகங்கைக்கு அருகாமையில் உள்ள திருப்பத்தூரா? புடினே 2 4 6 8 9 பேர்கள் களம் இறங்கியிருக்கிறார்கள். இந்த மாடு விட்டு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாடு விட்டு 7 நிமிஷங்கள் ஆகிவிட்டது, 7 நிமிடங்கள் ஆகிவிட்டது. இந்த மாட்டை அடக்குவதற்கு இன்னும் 18 நிமிஷங்கள் மட்டுமே இருக்கிறது. இன்னும் 18 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. சீரிப்பாயும் சிங்கார காளை, ஓவியமான காளை, ஒய்யாரமான காளை, அழகான காளை, அற்புதமான காளை என்னவே போற்றுகின்ற சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி நகரத்தை சார்ந்த ராக்காட்சி அம்மனுடைய காளை. ராக்காட்சி அம்மனுடைய காளையை நமது திருப்பத்தூர் வைத்தி குழுவினர் அடக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வெட்ட வெளிச்சத்துல அற்புதமான இந்த இனிய வேளையில கீரணிப்பட்டியிலே இந்த நின்று விளையாடும் காளையை நின்று விளையாடுகிறது. இரண்டாவது மாடு களம் இறங்கி இருக்கிறது. இன்னும் 5 மாடுகள் களம் இறங்க காத்திருக்கிறது. அடுத்த மாட்டை அம்பல அறிவிச்சீங்கன்னா எந்த மாடுன்னு சொல்லுவோம். உடனடியாக தகவலை தாங்க. இந்த மாட்டுக்கு அரியநாயகி இளைஞர் மன்றம் 101 ரூபாய். அண்ணே இதை எழுதிக்கணே. அண்ணே எழுதுறது யாருண்ணே? அரியநாயகி இளைஞர் மன்றம் 101 ரூபாய் இந்த மாட்டுக்கு எழுதிக்கங்க. அந்த சீட்டை கொடுங்க அப்பா, அந்த சீட்டை கொடுங்கப்பா. பணத்தை மட்டும் கொடுங்கப்பா. அங்கே கொடுங்க அண்ணேட்டு, காசை என்கிட்ட கொடுத்துறாங்க. அரியநாயகி இளைஞர் மன்றம் 101 ரூபாய். KKT Ganapathi mess, KKT Ganapathi mess, mount road, Chennai 500 ரூபாய். இந்தாங்க 500 ரூபாய். அண்ணே பேசாம நாளையிலிருந்து நானும் ஒரு மாடு வளர்க்க போறேன். எங்களை சக்திவேல் சிங்காரம் எவ்வளவு? 500 அப்படியே வச்சுக்கிறேன். அப்புறமா வரிசையா சொல்லுவாங்க. அண்ணே நீங்க என்ன எங்க ஏறிய? சக்திவேல் சிங்காரம் 500 ரூபாய் எழுதிக்கங்க. KKT Ganapathi mess 500 ரூபாய் எழுதிக்கங்க. ராமநாடு விவேக் மாடா? ஆமா விவேக். காஞ்சிராம் காஞ்சிராம் ஆமா, நல்லா பாத்துக்கோங்க. அடுத்த மாடு ரெடியா இருங்க. ஆமா, அடுத்த மாடு நம்ம ராமநாடு விவேக் மாடு. ஆமா, தாஞ்சூராங்குடி CK groups Lakshmanan. ஆமா, பட்டி ஜல்லிக்கட்டு குழு KS Saravanan இவர்கள் அடக்க போறாங்க. வச்சுக்கோங்க, நான் அறிவிக்கிறேன். இந்த மாடு விட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. காஞ்சூராங்குடி அடுத்த மாடு ராம்நாடு விவேக் மாடு. காஞ்சூராங்குடி CK groups Lakshmanan பட்டி ஜல்லிக்கட்டு குழு அடக்குறாங்க. ஆமா, விவேக்குடைய மாடு காஞ்சிராங்குடியை சார்ந்த ராம்நாடு விவேக் மாடு. அடுத்தது களை இறங்குது. ஆமா ஆமா ஆமா, 10 நிமிஷம் முடிஞ்சுச்சு. இந்த மாடு விட்டு 10 நிமிஷம் முடிஞ்சுச்சு. இந்த மாடு விட்டு 10 நிமிஷம் முடிஞ்சுச்சு. 15 நிமிஷம் இருக்கு. அதை கொண்டாங்க, இன்னொரு வாட்டி அறிவிச்சிருவோம். அப்படியா ஒண்ணும் பண்ணாது, வாங்க இங்க கொண்டாங்க. அடே கொண்டாங்க. ஒரு வாட்டி சொன்னதோட விட்டுருங்க. ரெண்டு வாட்டி சொல்லுவோம். ஆமா, சொல்லிக்கிட்டே இருந்தா அப்புறம் மாடை பார்க்கறதா டயத்தை சொல்றதா? பரிசு சொல்லிடுவோம். 2 வாட்டி சொல்லுவோம் பரிசு போதும். எல்லாருக்கும் கேட்கும். கேக்குதானே? விளம்பரம் கேக்குதா? கேக்குதா? நமது இந்த மாட்டை அடக்கக்கூடிய நபர்களுக்கு கானா சேனா குமார் சாத்தையா வள்ளியவை பிரதர்ஸ் 5001 ரூபாய், கல்யாணி மரபில் 100 ரூபாய், ஆனந்தன் பூக்கடை 100 ரூபாய், பரணி டிபன் சென்டர் 500 ரூபாய், என் கணேசன் நாட்டாம்பட்டி 100 ரூபாய், KS Sakthivel சிங்காரம் 500 ரூபாய். அரியநாயகி இளைஞர் மன்றம் 100 ரூபாய், KKT Ganapathi mess 500 ரூபாய். அப்படித்தானே? ஆமா, இது வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் கழிச்சு கொடுங்க. முதல்ல மாடு விட்டு இப்ப 12 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இருக்கிறது 13 நிமிஷம். ஆமா, மாடு விட்டு 12 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் இருப்பது 13 நிமிஷம். புடிங்க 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 புடிங்க. எல்லாரும் ஒரு வாட்டி கை தட்டுங்க. எல்லாம் ஆரவாரம் பண்ணிதான் அவங்களுக்கு உற்சாகமா இருக்கும். ஆமா, அற்புதமான மாடு. இந்த மாட்டை அடக்குவதற்கு மாடு விட்டு 13 நிமிடங்கள் முடிவடைந்தது. 13 நிமிஷம் முடிஞ்சுச்சு. நான் 12 நிமிஷம் தான் இருக்கு. 12 நிமிஷத்துல கொடுத்தா தான் வைத்தியனை பரிசு. புடிங்க. ஆமா ஆமா, பிடிக்கலன்னா மாட்டுக்காரங்களுக்கு தான். பிடிக்கலன்னா மாட்டுக்காரங்களுக்கு, பிடிச்சா புடிக்காரங்களுக்கு. அதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்ப இருந்து. பரிசுகள் வந்து பிடிச்சா புடிக்காரவங்களுக்கு, பிடிக்கலன்னா மாட்டுக்காரங்களுக்கு போயிடும். பரிசு கொடுக்குறவங்க எல்லாம் நல்லா கேட்டுக்கோங்க.